பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசுக்காக DOCM பரிந்துரை. கலிபோர்னியாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் NGO அமைப்பான டிக்ளரேஷன் ஆஃப் கான்சியஸ்னஸ் மூவ்மெண்ட் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் அந்த அமைப்பின் நிறுவனர் ஆதி பென் போஸ் நந்திஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசுக்காக டிக்ளரேஷன் ஆஃப் கான்சியஸ்னஸ் மூவ்மெண்ட் அமைப்பு பரிந்துரை செய்வதாகவும் அது குறித்த செய்தியாளரும் விரிவாக எடுத்துரைத்தார்.
பிரைம் மினிஸ்டர் மோடிஜி நம்ம நாட்டினோட பிராண்ட் அம்பாசிடர். இன்னைக்கு நான் அமெரிக்காவில் நான் அமெரிக்காவில் இருபத்தஞ்சி வருஷமாக இருந்திருக்கேன். அந்த நான் நான் ஒரு இந்தியனுங்கிறது கொஞ்சம் பெருமையாக சொல்ல முடிஞ்சது வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிஜினால தான். அப்போ அவர் பிராண்ட் அம்பாசிடர்னா ஒரு பக்கம் நம்ம நாட்டில் எல்லாத்தையுமே தூக்குற தூக்குனாரு. ஆனால் உலகம்ல எல்லாத்தையும் தூக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு போகும்போது அது லீடர்ஷிப். அதே மாதிரி எவ்வளோ பெரிய பெரிய ஒரு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சங்கடமான ஒரு வேர்ல்டு வார் த்ரீயை நம்ம அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ணோம் ஆப்ரேஷன் சிந்தூரில். அதெல்லாம் பெரிய காரியம். அது எப்போ நம்ம ஜெய் ஜெயிச்சிட்டு இருக்கோமோ அந்த நாடு பாகிஸ்தான் நாடு வந்து எத்தனை பிளேனோடு எத்தனை பிளேனை டிஸ்ட்ராய் பண்ணாங்க, எவ்வளோ எவ்வளோ எத்தனை பேர்களை கொலை பண்ணாங்க, எவ்வளோ அங்கிற பற்றி இருக்கிற நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடிஜி வந்து ஒரு வார்த்தை அதை பற்றியே பேசலையே. எத்தனை பிளேன் அவங்க பிளேன் எவ்வளோ டிஸ்ட்ராய் பண்ணாங்கன்னு கூட சொல்லலை. எதனாலனா அந்த ஈகோ வாரை அவாய்ட் பண்ணார். எதுக்காக வேண்டிய ஈகோ வாரை அவாய்ட் பண்ணார்? எதுக்குன்னா சண்டையை நிப்பாட்டணும், சீஸ் ஃபயர், அந்த சண்டை வந்து யாருக்குமே நல்லது கிடையாது அப்படின்னு. அப்போ அந்த அமைதிங்கிறதுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது. அந்த ப்ரைஸு நம்ம இந்தியா பே பண்ணோம். ஆனால் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அவ்வளோ அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பை எடுத்துட்டு நம்ம சீஸ் ஃபயர்னு போயிட்டு போரை நிப்பாட்டிட்டு அதை ஒரு ஈகோ இல்லாமல் நம்ம அந்த போரை விட்டு நடந்து அமைதிக்கு வந்தோம். அந்த இந்த மாதிரி இது ஒரு செயல். இந்த மாதிரி ஒம்பது பாயிண்ட்டை நாங்கள் பார்க்குறோம். எந்தெந்த லெவலில் எந்தெந்த ஏரியாவில் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கு வந்து ரெக்கக்னிஷன் தேவை. இப்போ இந்தியாவை டிஜிட்டலைஸ் பண்ணி எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் ப டிஜிட்டலைசேஷனுக்கு கொண்டு வரணும்னா அர்த்தம் என்னென்னா, ஒவ்வொரு ஆளையும் வந்து நம்ம ஒரு மனிதனாக இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. மொத்தத்துக்கு மொத்தமாக எந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே நம்ம பாவர்ட்டியிலேருந்து தூக்க முடியுங்கிறத வச்சு அதை அந்த அப்படி நம்ம அந்த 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 ஸ்ட்ரென்த்து கொடுக்குறது டிஜிட்டலைசேஷனில். இதே டிஜிட்டலைசேஷன் இப்போ மோடிஜி வந்து மற்ற நாட்டுக்கும் ஷேர் பண்ணுறாரு, நம்ம இந்தியா ஷேர் பண்ணுது. அப்போ உலகத்துக்கு எந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸாக இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும். அதே சமயத்தில் இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு சொல்லி மோடிஜி ஆமிச்சதில் இது வரைக்கும் இன் யுனைடெட் நேஷனில் எந்த ஒரு தடவை கூடியும் இத்தனை நாடு சேர்ந்து ஒரே சமயத்தில் எஸ்ன்னு சொல்லி வந்தது இன்டர்நேஷ்னல் யோகா டே தவிர வேறு எந்த இதுவும் எந்த இவெண்ட்டுமே இல்லை. அப்படி எல்லா நாட்டுக்கும் சேர்த்து இன்டர்நேஷ்னல் யோகா டே கொடுக்கும்போது நம்ம கல்ச்சரும் உள்ள போது, ஆனால் யோகா மூலமாக ஹெல்த் மட்டும் இல்லை, நல்ல மனசும் கரெக்டாக வரணுங்கிற வச்சு தான் யோகா வந்து யோகாவை கொடுக்குது. அப்போ இப்போ ஒரு அமெரிக்காவில் ஒரு மேகசின் இருக்குது, யோகா ஜேர்னல்னு ஒரு மேகசின் இருக்குது. அதில் என்ன பார்க்குறாங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்கும்போது எல்லா மற்ற மேகசின் எல்லா மேகசின் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த யோகா ஜேர்னலில் படிக்கிறவங்களுக்கு இன்கம் கூட அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யோகா பண்ணும்போது நல்ல மனசோடு பண்ணும்போது நல்லபடியாக வந்து அவங்க லைஃப்பையும் உண்டாக்குது, பெரிய மனசு கொடுக்குது அப்படின்னு இருக்கு. அப்போ அந்த யோகா வந்து நம்ம நாட்டுக்குரிய யோகா வந்து கொடுக்கும்போது நம்ம ராஜராஜ சோழன், நம்ம சோழ நாடு இந்தோனேஷியா வரைக்கும் இருக்கும்போது எதனால இன்னமும் நம்ம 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 கல்ச்சர் அவங்க மேலே தூக்கி வைக்கிறாங்கன்னா அதுக்குரிய பெனிஃபிட்னால. அந்த பெனிஃபிட் இருந்ததுனால தான் நம்மள இன்னும் நம்ம கல்ச்சர் வந்து அங்கே நிற்குது. அதுவும் அன்பு மூலமாக போன கல்ச்சர். இதே இது இப்போ நம்ம யோகா மூலமாக நம்ம பண்ணுறோம். அப்போ இன்டர்நேஷ்னல் யோகா டேங்கிறது வந்து ஒரு ஸ்டெப்பு. யோகா எதுக்கு பண்ணுறோம்? நம்ம கான்ஷியஸ்னஸை கூட்டுருக்கு, நம்ம கான்ஷியஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு. அப்போ டெக்ளரேஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்ங்கிறது இன்டர்நேஷ்னல் யோகாக்கு அடுத்த ஸ்டெப். டெக்ளரேஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்ங்கிறது வந்து இப்போ அமெரிக்காவில் டெக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் இருக்கு. That is freedom for a nation. Declaration of கான்ஷியஸ்னஸ்ங்கிறது வந்து இன்ட்ரின்சிக் இன்ஹெரண்ட் ரைட் எல்லா மக்களுக்கும் உலகம் முழுவதும். இதுதான் டெக்ளரேஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். இதில் வந்து நம்ம நோபல் பீஸ் ப்ரைஸ்னு சொல்லும் போது பீஸுங்கிற வார்த்தை கான்ஷியஸ்னஸ்னால தான் நடக்கும், வரும், இருக்கும். கான்ஷியஸ்னஸ் இல்லைன்னா அந்த வார்த்தை பீஸுக்கே இடமே கிடையாது. அதனால தான் இந்த டெக்ளரேஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்ங்கிறது வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிஜியை நொபேல் பீஸ் ப்ரைஸ்க்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.